அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் விருச்சிக ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே எந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலை உங்களுக்கு போராட்டமாக இருக்கும், சில இடங்களில் சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஊதிய உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் சிறப்பான முறையில் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் முன்னேற்றகரமாக இருக்குது. வார கடைசியில் பண வரவு உயரக்கூடியதாகும். புதிய முயற்சிகளில் நீங்கள் துணிச்சலாக ஈடுபடலாம். குடும்பத்தில் அன்பு அதிகரித்து மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வகையில் இருக்குது. பிள்ளைகளால் மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் உங்களுடைய வேலை திறன் உயர்வாக இருக்கும். பதவி மாற்றம் ஊதிய உயர்வுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. புதிய முயற்சிகளில் திட்டங்களை நீங்கள் நம்பிக்கையாக செயல்படுத்தலாம். குடும்பத்தில் இருந்த மனக்குறைகள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரித்து கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். கலைத்துறையில் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகளில் திட்டம் போட்டு நீங்கள் இறங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கங்கள் கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். கேது 10ல் இருப்பதால் ஆன்மீக பெரியோர்கள் ஒருவரின் ஆசி உங்களுக்கு இருக்குது. வியாபார விஷயத்தில் முதலீடுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம் என அனைத்திலுமே பாடுபட வேணும். பண விஷயத்தில் நிதானமாக நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பொதுவாக விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இருப்பதால் உங்களுடைய மனதில் உற்சாகம் பிறக்கும். தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. எதிலுமே தயங்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே தக்க ஆலோசனையுடன் செய்வது உங்களுக்கு நன்மை தரும்.
உங்களுடைய தொழில் வியாபாரம் தொய்வு நீங்கி சூடு பிடிக்கக்கூடியதாகும். நிதி பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையுமே குழப்பத்துடனே செய்ய நேரிடலாம். சக ஊழியர்களுடன் நிதானத்தை கடைபிடிப்பது இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகலாம். பயணங்கள் செல்லும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கலைத்துறையில் மகிழ்ச்சியான ஒரு வாரம், பணவரவு இருக்கக்கூடியதாகவும் வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், பிரச்சனைகள் மறையக்கூடியதாகும். யாருக்கு வாக்கு கொடுக்கும் முன்பு ஆலோசனைகள் செய்து கொள்ளவும். பெண்கள் எதிலுமே துணிச்சலாக காரியங்களை செய்து முடிப்பாங்க. மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்தபடி வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் கனிவுடன் பேசுவது நல்லது. விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு இருக்கு. பண வரத்தை அதிகப்படுத்தக்கூடியதாகும். உங்களுடைய உழைப்புக்கு நம்பிக்கை உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. எதிர்ப்புக்கு இடையூறு இல்லாமல் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. உங்களின் தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. சுப நிகழ்ச்சிகள் களை கட்டக்கூடியதாகவும் இதன் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் பொங்கக்கூடியதாகும். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு மேலதிகாரிகளுடைய உதவியால் உயர் பதவிகள் கிடைச்சிருக்கு. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமாதானமாக பேசுவது சிறப்பு. உங்களுடைய வியாபாரத்தில் கடின உழைப்பால் மட்டுமே உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படலாம். அதிக பலன் கிடைக்கக்கூடியதாகும். பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிரமமான ஒரு காலம். இதன் காரணமாக நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வருமானம் அடைவாங்க அப்படின்னே சொல்லலாம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகும். பெரியோர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு பணியிடத்தில் மற்றவர்களுடைய பூரண ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாகும். தங்களுடைய சம்பாதிக்கும் திறன் மேம்படக்கூடியதாகவும் கடினமான வேலைகளையும் நீங்கள் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான ஒரு பதில்களை வரக்கூடியதாகும். உங்களுடைய ஏமாற்றத்தை தவிர்க்க வியாபாரிகள் தங்கள் கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படும். உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சுப காரியங்கள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படலாம். அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. பதவி உயர்வு என்னும் காற்று உங்கள் பக்கம் வீசக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். வீண் செலவுகளை குறைத்து உங்களுடைய பணத்தை சேமித்து வைப்பது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடுமையாக உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். வீட்டில் வசதிகளை பெருக்கி கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகக்கூடியதாகும். பண கஷ்டம் குறையக்கூடியதாகவும் பக்குவமாக எடுத்து சொல்லி எதிலுமே இருப்பவர்களை திருப்தி அடைய செய்வீங்க. பல வழிகளில் ஏற்பட்ட தொல்லைகள் குறையக்கூடியதாகும். ஆனால் எந்த ஒரு வேலையிலும் எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலகம் தொடர்பான பணிகள் உங்களுக்கு தாமதப்படலாம். நடராஜ பெருமாளை வணங்கி வர உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை மனதார வழிபட்டு வாருங்கள். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி செவ்வாய்க்கிழமை நாட்களில் வழிபட்டு வாருங்கள். அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இருவருமே சிறந்த ஒரு ஜோடியாக இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க, ஆற்றலுடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் காணப்படாது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று கவலையுடன் காணப்படுவீங்க. இது உங்கள் மகிழ்ச்சியை குறைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய வளர்ச்சியில் தாமதங்கள் காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. விரைந்து முடிவெடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது திட்டமிட வேண்டும். பணி சுமை உங்களுக்கு அதிகமாக காணக்கூடியதாகும். வெற்றி பெறுவதற்கு திறமையாக நீங்கள் கையாள வேண்டும். உங்களின் மாறுபடும் மனநிலை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. எனவே சமநிலையோடு இருந்து உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பணவரவு குறைந்து காணக்கூடிய நாள். சேமிப்பதில் கட்டுப்பாடு காணப்படலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.